ஆதாரம் நமஸ்காரங்கள் சனி சனி இப்போ நம்ம பத்தி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசம் பத்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்கரகதி அடையிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்த தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால தன்னுடைய செயல்களில் செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்ரம் என்று சொல்றோம் அதனாலதான் சொல்றது வக்ரகதி அடைகிறதுன்றது மூலயமாக அவர்களுடைய திறமை கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தில எடுத்து பார்த்தோமே ஏன்னா சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தே இல்லையானா பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தல வக்கரமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்துக்கலையானால் சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்போது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்போது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்த அடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கிரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கிரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த சனி வக்கிரம் ஆகும் அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும் போது அதனுடைய காரகத்தை ஒன்றும் சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட கொழுகை பண்றது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமா சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன் சொல்லக்கூடியது சனி பகவான் அதனால வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அதுல விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்துல வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்போது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன அப்படின்னு அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய் தீமகி தன்னோ சனி பிரசோதயாது அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள்

எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழர சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் துலாத்துல இருக்கிறதுனால உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது சமநிலையாக ஒரு சனி என்பது சனி பகவான் உச்சம் பெறும் இடம் ஆட்சி வீடுகள் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்றது சனி பகவானுக்கு பார்த்தாலே திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்யா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் தவிர வந்து இந்த உடல் வேலை செய்வோர் உடல் வலிமை வேலைகள் செய்வர்கள் அதாவது வீடு இடிக்கிறது என்ற மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவலூசரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாறு சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர்

முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றத பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்தாலேனால் பூரட்டாதி மூணாம் பாதத்துல இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி இரண்டாம் பாதம் ஒன்னாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆகுது அது வந்து கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்னாம் தேதி நினைக்கிறேன் பதினேழு ஆஹ் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு வக்கர நிவர்த்தி இந்த காலகட்டங்கள்ல மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்றேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றப்பா மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவ வந்து ரிஷபராசிக்காரா நினச்சப்பா மிதனராசி ராசியில் அதே மாதிரி துலா ராசி வந்து விருச்சிக ராசியில் இருப்பா விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்போது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி நிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் மேஷம் அஸ்வனி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் சரி இந்த நிலை சனி பகவானுக்கு வரக்கூடிய நிலை கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசம் இருக்கு இது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் அதுவும் ஆட்சி பெற்ற சனி இப்பொழுது குருவின் இருக்க அதை தவிர ராகுவின் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக இவ்வளோ நாள் அமைஞ்சிருக்கும் இப்போ வக்கரகதியில இருக்காரு சனி பகவான் இப்போ வந்து பாத்தாங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து வக்கரகதி அடைகிறார் இதனால என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழில லாபங்கள் சற்று கம்மியாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி கர்ம காரகன்னு சொல்லக்கூடியதுனால தொழிலில் வந்து மாற்றங்கள் இருக்கும் ஏற்றங்கள் இருக்கும் பா அதாவது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி புதிய தொழில்கள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார் அது தவிர பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய லாபஸ்தானத்திலேயே இருக்கக்கூடியவர் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனியாக இருந்து வக்கரகதி அடையிறதுனாலையும் அவர் வந்து பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து வக்கரகதி அடைஞ்சு ரெண்டு ஒன்று அது தவிர பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலிருந்து வக்கர நிவர்த்தியாரர் அதாவது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலகட்டம் இந்த காலகட்டம் அமைச்சு இந்த காலகட்டத்தில் பார்த்தா இல்லையானால் முதல்ல வந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு ஏன்னா முதல் ஒன்றரை மாதத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் அதாவது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூணு ஏழு பத்துன்னு மூணு இடத்தை பார்க்குறாரு அதாவது மேஷம் சிம்மம் மற்றும் ரிச்சிகத்தை பார்க்குறாரு இந்த காலகட்டங்களில் முதல்ல உங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா சனி பார்க்கிற இடம் பாழன்னு சொல்லுவாங்க அதனால உங்களுடைய உடல் நிலையில சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அடுத்தது பார்த்த எடுத்த காரியங்கள் எல்லாமே பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றத்தோட இருக்கும் இருந்தாலும் புதிய முயற்சிகள்ல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டம் அமைய போகுது அதோடு பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிய சனி பார்க்கறதுனால எல்லா விதமான கன்ஃபியூஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் குருவினுடைய பார்வை சனிக்கு இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பெரிய வந்து பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை தொழில பார்த்தீங்கன்னா அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது அதோட பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த உங்களுடைய அஹ் தொழில வந்து மூலதனங்கள் கொஞ்சம் அதிகமாக போட வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அது நல்லபடியாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோட பார்த்த இல்லையானால் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவாளுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த கோர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிற வாழ்க்கை சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் சுமூகமாக தீர்த்து கொள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோட பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா தொழில்ல வந்து பின்னடைவு கொஞ்சம் இருந்தாலும் அதாவது இவ்வளவு நாள தொழில வந்து பெரிய ஏற்றம் பணம் விழுந்துட்டு இருந்திருக்கும் இப்ப வந்து கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கவன சிதறல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு தந்தையின் உடல்நிலையிலும் தாய் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமைய போறது அது பேச்சுல கொஞ்சம் வந்து அதாவது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பர் வாக்குல பார்த்த இல்லையானால் இரண்டாம் மாதம் போகும்பொழுது பேச்சில கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது குடும்பத்துல சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி மொத்தத்துல பார்க்கும்பொழுது பார்த்த உங்களுடைய ராசிக்கு இந்த சனி வக்கர நீ வக்கர காலங்கள் வந்து பார்த்த இல்லையானால் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம் புது ரொம்பவும் முக்கியம் பெரிய ஏற்றங்கள் கிடைத்தாலும் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் சற்று கம்மி வந்த லாபங்கள்ல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல்நிலை உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர தாயின் உடல்நிலை தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பேச்சில் கவனமாக இருங்கோ குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு முன் நிமித்தமாக அதுல வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும் இருப்பினும் குருவின் பார்வை இருக்கிறதுனால எல்லாமே நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய அதாவது பார்த்த ஈரோடு பக்கத்து பகவானுக்கு கொடுமுடியில் பிராயச்சித்தம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் நிச்சயமாக போகும் அதை பார்த்தால் சனிக்கு உண்டானது காகத்து காகம்னு சொல்லுவாங்க அதனால சனிக்கிழமை சனிக்கிழமை காலை சாப்பிடுவதற்கு முன்னாடி சாதம் ஒரு இது புதிய சாதம் வந்து ஒரு உருண்டை வந்து காக்காய்க்கு வச்சுட்டு சாப்பிட்றதன் மூலியமாக சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓடக்கூடும்